தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தேர்தல் ரிசல்ட்டுகள்லாம் வெளியான பிறகும் பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இல்லாம பல்வேறு காட்சிகளும் அரங்கேறியபடி இருக்குங்க. குறிப்பாக என்டிஏ கூட்டணியில நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருக்கும் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. அவை எல்லாவற்றையும் எப்படி மோடி தீர்த்து வைப்பார் அப்படின்னு கேள்விகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீண்டும் பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு நிறைய சவால்கள் காத்திருக்கு. எதிர்கட்சிகளுடைய பாணியில சொல்லணும்னா நிறைய தலைவலிகள் காத்திருக்கு அப்படிங்கிறாங்க. அவையெல்லாம் என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையும் முழுமையாக திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நிதிஷ் சந்திரபாபு புன்னகைக்கு பின்னால் இருக்கும் அரசியல், மோடியை பயமுறுத்தும் ஐந்து எதிர்பார்ப்புகள். பாஜக அங்கம் வகிக்கின்ற என்டிஏ கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் பிரதமராகிறார் திரு நரேந்திர மோடி. இன்றைக்கு அவங்களுடைய எம்பிக்கள் கூட்டம், அதுல பாஜக கிடைத்த அமோகமான வெற்றி அப்படின்னு அவங்களுடைய எம்பிக்கெல்லாம் பெருமிதத்தோடு பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு மனதாக மோடி அவர்களையும் தேர்வு செஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல நேற்றைக்கு பார்த்தோம்னா பாஜகவுடைய தலைவரான திரு ஜே பி நட்டா அவருடைய தலைமையில முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமும் அரங்கேறினதுங்க. எதற்காக இத்தனையும் அப்படின்னு யோசித்தா இருநூத்தி நாற்பது தொகுதிகளை பாஜக பெற்றிருந்தாலும் ஒரு பதினாறு ஒரு பனிரெண்டு இந்த தொகுதிகளை நம்பித்தான் பாஜகவுடைய ஆட்சியே இருக்கு அப்படிங்கிறாங்க. புரிஞ்சிருப்பீங்க. திரு சந்திரபாபு நாயுடு அவருடைய தெலுங்கு தேசம் அவங்களுடைய பதினாறு தொகுதிகள், அப்புறம் திரு நிதிஷ்குமார் அவருடைய ஐக்கிய ஜனதாதளம் பனிரெண்டு தொகுதிகள். இந்த இருபத்தெட்டு தொகுதிகள் தான் இன்னைக்கு பாஜக மீண்டும் அரியணை ஏற ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்குங்க. வாய்ப்பு கொடுத்தா நாங்க சும்மா விடுவோமா? எங்ககிட்டயே எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க அந்த இரண்டு கட்சியினரும். குறிப்பாக திரு சந்திரபாபு நாயுடு அவரை பொறுத்த வரைக்கும் நிதித்துறை, ஊரகத்துறை, சுகாதாரத்துறை, கல்வித்துறை, நகர்ப்புறம் மற்றும் வீட்டு வசதி வாரியம், விவசாயத்துறை உள்ளிட்ட இந்த முக்கியமான ஆறு துறைகளை வந்துட்டு அவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு செய்திகள் வருதுங்க. அடுத்து சபாநாயகர் பதவி எதிர்பார்ப்புல இருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே ஆந்திராவுக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எழுந்திருப்பதாகவும் தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திரு நிதிஷ்குமார் அவருமே அமைச்சரவையில முக்கியமான துறைகள் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பீகாருக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதன் தொடர்ச்சியாகவே சாதிவாரி கணக்கெடுப்புகள் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்கு. இப்ப லேட்டஸ்டாக அக்னிவீர் திட்டத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு நிபந்தனைகள் போட்டிருப்பதாகவும் பல்வேறு தகவல்களும் வருதுங்க. சரி, முதல்ல சபாநாயகர்ல இருந்து வருவாங்க. வெளியில வேணா பிரதமர், அமைச்சர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு பாராளுமன்றத்துல அவையை பொறுத்த வரைக்கும் பிரதமர், அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்ட எல்லோரையும் வழி நடத்துவதே சபாநாயகர் தாங்க. அத்தகைய சபாநாயகருக்கு கட்சி தாவல் சட்டத்தின் கீழே எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிற இறுதி முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரமும் இருக்கு. கூட்டணி கட்சிகள்ல இருந்து திடீர்னு விலகி வேறு கட்சிக்கு தாவக்கூடிய எம்பிக்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் சபாநாயகர் கையில தாங்க இருக்கு. இது ஒரு வகையில கூட்டணியிலிருந்து சிலர் வெளியேறுவதை சபாநாயகர் மூலமாக ஆட்சியில் இருக்கும் ஒரு அரசு அப்படி நிகழாம அவர்களை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறதுங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடந்த ஆண்டு மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருந்த திரு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சியிலிருந்து திரு ஏக்நாத் ஷிண்டே பல எம்எல்ஏக்களோடு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க அந்த நேரத்துல கட்சி தாவல் நடவடிக்கை எடுக்குமாறு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டதுங்க. அப்ப உச்ச நீதிமன்றமே இதுல விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமன்ற சபாநாயகர் கிட்ட தான் பொறுப்பை ஒப்படைத்தது. இப்படியாக இக்கட்டான சூழல்ல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் சபாநாயகர் கிட்ட இருக்கு. ஒரு வலிமையான பதவி, அவையை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்லாங்க. அப்படிப்பட்ட அந்த சபாநாயகர் பொறுப்பை கடந்த பத்தாண்டுகளாக பாஜக வைத்திருக்கு. அதை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க வாய்ப்புகள் குறைவுங்க. ஆனா அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த சபாநாயகர் பதவியை தான் திரு சந்திரபாபு நாயுடு தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதே போல அவையில விதிமீறல் என்கிற காரணத்தை கூறி எம்எல்ஏக்கள் எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்யக்கூடிய அதிகாரமும் சபாநாயகருக்கு இருக்கு. உங்களுக்கு கூட நினைவு இருக்கலாம், கடந்த டிசம்பர்ல கூட பாராளுமன்றத்துல மாநிலங்களவை மக்களவை இரண்டுலையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது எம்பிக்களை சபாநாயகர் வந்துட்டு சஸ்பெண்ட் செஞ்ச அந்த காட்சிகள் நினைவுக்கு வருது இல்லையா? இப்படி அதிகாரம் நிறைந்த இந்த சபாநாயகர் பதவிக்கு தான் இன்னொரு பக்கம் திரு நிதிஷ்குமாரும் துண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அடுத்து மாநில சிறப்பு அந்தஸ்துங்க. அந்த விஷயத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் முப்பதாம் தேதி திருப்பதியில ஆந்திராவுக்கு மாநில சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை முக்கியமானவர் கொடுத்தாருங்க. அதன் தொடர்ச்சியாகவே அதே ஆண்டு பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்படும் அப்படின்னு அவரே தெரிவிச்சிருந்தாருங்க. இதோடு பத்தாண்டுகள் ஆகிடுச்சு. அன்னைக்கு சொன்னீங்கல்ல, இப்ப அதை செய்யுங்க அப்படின்னு இரண்டு பேருமே வந்து நெருக்கடியை கொடுக்குறாங்க. சரி, அன்றைக்கு இப்படி சொன்னது வேற யாரும் இல்ல, பிரதமர் திரு நரேந்திர மோடி. சிறப்பு அந்தஸ்தின் மூலமாக என்ன மாநிலத்துக்கு கிடைக்கும் அப்படின்னா, கூடுதல் நிதி சென்ட்ரல்ல இருந்து அவர்களுக்கு ஒதுக்கப்படும், மேம்பாட்டு திட்டங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றிலும் கூடுதல் கவனம் அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கப்படும். அப்புறம் ஜிஎஸ்டி போன்ற வரிகள்ல இருந்து சில விலக்குகளும் கொடுக்கப்படும். இப்படி பல்வேறு வாய்ப்புகளும் இந்த மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்துல இருக்குங்க. இதன் மூலமாக தங்களுடைய மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொந்த மாநில மக்கள் கிட்ட கூடுதல் இமேஜையும் இரண்டு தலைவர்களும் உயர்த்தி கொள்ள முடியும். சோ இதை ஒரு முக்கியமான நிபந்தனையாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவை எல்லாமே தான் என்டிஏ கூட்டணிக்கு பாஜகவுக்கு பெரிய நெருக்கடியாகவும் மாறி இருக்கு. இதை ஒட்டியும் தான் சில ஆலோசனைகள்லாம் நடந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்த நகர்வுகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தேசிய அளவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும். சரி, முக்கியமா அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணி கட்சிகள் பதவிகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அமைச்சர் பதவிகளை. நான்கு எம்பிக்களுக்கு ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கு. அந்த வகையில பதினாறு எம்பிக்களுக்கு CHANDRABABU அவருக்கு வந்துட்டு நான்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இங்க நிதிஷ் அவருக்கு மூன்று அமைச்சர் பதவி பன்னிரெண்டு எம்பிகளுக்கு அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வருது. அதே நேரத்துல உள்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, வெளியுறவுத்துறைகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க கூடாது, நோ சொல்லிவிட்டது பாஜக அப்படின்னும் தகவல்கள் வருது. ஏன்னா இவை எல்லாமே மிக மிக முக்கியமான துறைகள், இதை கூட்டணிக்கு கொடுத்தா ஒட்டுமொத்தமான சர்க்காரையும் விட்டு கொடுத்தது போல ஆகிடும் அப்படின்னு பாஜகவுடைய சீனியர் லீடர்ஸ் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அப்புறம் சபாநாயகர் பதவியை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க CHANDRABABU அவங்களுடைய பார்ட்டி. ஆனா அவங்களுக்கு அதை ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிற குரல்கள் பாஜகக்குள்ள இருந்து ஓங்கி ஒலித்தபடி இருக்கு. அதற்கு மாற்றாக தகவல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தெலுங்கு தேசம் பார்ட்டிகிட்ட இருந்து குரல்கள் ஓங்கி ஒலிக்குதுங்க. இங்க திரு நிதிஷ்குமார் அவர்கிட்ட இருந்து ரயில்வே துறையை ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளும் எழுந்த வண்ணம் இருக்கு. இதன் தொடர்ச்சியாக மேம்பாட்டு கட்டமைப்பு உருவாக்கும் துறை, இளைஞர் நலன், வேளாண்மை துறைகளை தங்கள் வசம் வைத்துக் கொள்ளவே பாஜக முடிவு செஞ்சிருக்கு. ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் நேரடியாக இத்துறைகள் வந்துட்டு அணுகக்கூடியதால அவர்களோடு நெருக்கமான ஒரு கனெக்ட் இருக்கணும் அப்படிங்கிறதாலையும் இந்த துறைகளை பாஜகவை வைத்துக் கொள்ளவும் விரும்புகிறது அப்படின்னும் தேசிய அளவுல தகவல்கள் வருதுங்க. சோ உள்ளுக்குள்ளார அமைச்சரவையில இடம் பிடிப்பது, யாருக்கு எந்த துறைகளை ஒதுக்குவது அப்படின்னு பரபரப்பான ஆலோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கு. பதமாகத்தான் இந்த ஆட்டத்தை ஆட வேண்டும். அந்த வகையில இந்த இரண்டு தலைவர்களுமே பாஜக தலைவர்களை ரொம்பவே பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மோடி த்ரீ பாயிண்ட் ஓ காத்திருக்கும் ஏழு தலைவலிகள். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார் திரு நரேந்திர மோடி. நாங்க ஹேட்ரிக் வெற்றியை பெற்றுவிட்டோம் அப்படின்னு பாஜகவினர் பெருமிதத்தோடு பதிவு செய்யறாங்க. ஏன் திரு ராஜ்நாத் சிங் அவர் கூட இந்த கூட்டணி நிபந்தனையில் உருவானதல்ல, அர்ப்பணிப்பில் உருவானது அப்படின்னு இன்றைக்கு ஜூன் ஏழாம் தேதி அவர் அந்த மீட்டிங்லையும் பேசியிருக்காரு. இப்படி பேசுறப்பவே புரிஞ்சிக்கலாம் உள்ளுக்குள்ளார கூட்டணி மூலமாக எத்தனை குடைச்சல்கள் காத்திருக்கு, இல்லைன்னா குடைச்சல்கள் வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அதை எப்படி சரி கட்டலாம் அப்படின்னும் நாங்கெல்லாம் உங்களை ஃப்ரெண்ட்லியா தான் பார்க்குறோம் அப்படிங்கிற டோன்ல பேசியதாகவும் இதை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள். சரி, அந்த வகையில மோடி அவர்களுடைய இந்த புதிய அரசுக்கு நிறைய சவால்கள், தலைவலிகள் காத்திருக்குங்க. முதன்மையாக தனிப்பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வராததால கூட்டணி கட்சிகள் பல்வேறு திட்டங்களிலும் அழுத்தங்கள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. செவிசாய்த்தே தீர வேண்டும். இரண்டாவதாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற பாஜக கடந்த ஐந்து ஆண்டுகளாக முன்வைத்த அந்த ஒற்றை தன்மை, அந்த அரசியல் இருக்கு இல்லையா, அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பல்வேறு மாநிலங்கள்லையும் பாஜக செல்வாக்காக இருக்கக்கூடிய மாநிலங்களையும் ஊபி போன்ற மாநிலங்கள்ல பெரும் சரிவை சந்திச்சிருக்கு. இன்னொரு பக்கம் சில மாநிலங்கள்ல ஏற்றத்தை சந்திச்சிருக்காங்க. இப்படி கலவையான வாய்ப்புகளை இந்த ஆட்சிக்கு பொதுமக்கள் கொடுத்திருக்காங்க. அப்ப வாக்காளர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒற்றைத்தன்மைங்கிற அரசியலை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா மாநிலங்களும் எல்லா மாநில பண்பாடு, உணர்வு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் நம்முடைய இந்தியா. சோ இந்த பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வாக்காளர் பெருமக்கள் அழுத்தமாக உணர்த்தி இருக்காங்க. அப்ப இனி வரும் இந்த ஐந்து ஆண்டுகள்ல அந்த ஒற்றைத்தன்மை அரசியலை ஓங்கி ஒழிக்க முடியாது. மூன்றாவதாக தனிப்பட்ட வகையில மோடிங்கிற அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அது பிரம்மாண்டமான வகையில கடந்த பத்தாண்டுகள்ல கட்டமைக்கப்பட்டிருந்தது. அதன் மூலமாக கட்சிக்குள்ளாரியும் ஆட்சியிலையும் தனித்த அதிகாரத்தையும் அவர் பெற்றிருந்தார். ஆனா இந்த முறை தனிப்பெரும்பான்மையை கொடுக்காம பொதுமக்கள் ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பை கொடுத்ததன் மூலமாக அதிகார பரவலாக்கல், பொருளாதார பரவலாக்கல், செல்வங்கள் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும், ஒரு பக்கமே செல்வங்கள் குவியக்கூடாது, அதிகாரமும் ஒரு பக்கமே குவியக்கூடாது அப்படின்னு அந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பத்துக்கு ஒரு அரசியல் அடியை கொடுத்திருக்காங்க வாக்காளர் பெருமக்கள். சோ எல்லா தருணங்களிலும் மோடி அவர்கள் தன்னை பிரதானப்படுத்தி கொள்ள முடியாது. இனி வரும் காலங்கள்ல தன்னை முதன்மைப்படுத்தி தன் மூலம்தான் அனைத்தும் நடந்தது அப்படின்னு பெருமிதம் கொள்ளக்கூடிய வகையில ஏதாவது செஞ்சார்னா, ஏங்க அப்புறம் நாங்க ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் நிதிஷ்குமார், இன்னொரு பக்கம் CHANDRABABU, அவங்க வந்துட்டு கேள்விகளை கேட்பாங்க. எப்ப வேணாலும் வந்துட்டு பின் வாங்கலாம், வெளியில இருந்து எதிர்கட்சிகளும் எப்பொழுது வேண்டுமானாலும் அழுத்தங்களை கொடுக்கலாம். ஸோ அந்த தனிப்பட்ட இமேஜை ஊதி பெருக்க முடியாதுங்க. நான்காவதாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சி அப்படிங்கிற முழக்கத்தோடு தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்றார் மோடி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசபக்தி, தேச பாதுகாப்பு, தேச உணர்வு அப்படிங்கிற முழக்கத்தோடு தனி பெரும்பான்மையும் பாஜக பெற்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் முழுக்க முழுக்க இந்துத்துவா, டார்கெட் மைனாரிட்டி அப்படிங்கிற அந்த அரசியலை ஓங்கி ஒழித்தார் மோடி. தனி பெரும்பான்மையை இழந்தது பாஜக. அப்படின்னா மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்துக்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்துல நீங்கள் முன்வைக்கக்கூடிய அந்த இந்துத்துவ கருத்தியலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதாகவும் இந்த மக்கள் தீர்ப்பை உணரலாம் அப்படிங்கிறாங்க சர்வதேச பத்திரிகையாளர்களும் இந்திய அளவுல இருக்கக்கூடிய சில முக்கியமான பத்திரிகையாளர்களும். ஏன் அப்படின்னா ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. அயோத்தியில ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி ஃபைசாபாத் தொகுதி, அந்த தொகுதியிலேயே பாஜக தோல்வியை சந்திச்சிருக்குங்க. அங்க சமாஜ்வாடி பார்ட்டியில பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் அமோகமான வெற்றியும் பெற்றிருக்கிறார். அது ஒரு பொது தொகுதி. அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்கள் முன்வைத்த அந்த அரசியலையே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பன்முகத்தன்மையை மக்கள் விரும்புறாங்க. வழிபாடு, மதம் போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய கொள்கைகளை திணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதாக இந்த முடிவை கொடுத்திருக்காங்க. நாங்களும் வழிபாடு செய்கிறோம், எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு, ஆனா நீங்கள் சொல்கிறபடிதான் எங்களை அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத அந்த அரசியலை நாங்க ஏத்துக்கல அப்படின்னும் இந்த தீர்ப்புகள்ல இருந்து உணர்ந்து கொள்ளலாம். சோ இனி வரும் காலங்களில் இந்த ஐந்து ஆண்டுகள்ல இப்படியான அரசியலை முதன்மைப்படுத்தி மோடி அவர்கள் பேச வாய்ப்புகள் குறைவு. இதன் தொடர்ச்சியாகவே ஐந்தாவதாக பொது சிவில் சட்டம்ல இருந்து குடியுரிமை பாதுகாப்பு சட்டம்ல இருந்து தாங்கள் முன்வைக்கக்கூடிய அந்த அனைத்து சட்டங்களையும் கராராக பதிவு செய்ய முடியாது. கூட்டணி கட்சிகளிலிருந்து எதிர்கட்சிகளிலிருந்து கேள்விகள் எழுப்புவாங்க. ஆறாவதாக, தேசிய கட்சிகளுக்கு மட்டுமில்லாம மாநில கட்சிகளுக்கும் பகிரப் போகின்ற அதிகாரமாக மாறி இருக்கு. முன்பு பாஜக தனிப்பெரும்பான்மையாக இருந்ததால தேசிய அளவுல அவங்களுடைய எல்லா விதமான திட்டங்கள், சிந்தனைகள் எல்லாமே அவர்கள் வைப்பது தான் அதிகாரம், அதுதான் ஆட்சிங்கிற வகையில இருந்தது. தற்போது திரு நிதிஷ்குமார், திரு சந்திரபாபு உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சியினரும் மாநிலங்களில் கோலோச்சுகின்றவர்களுடைய கூட்டணியோடு இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறதால மாநிலங்களுடைய குரல்கள் அதிக அளவுல திட்டங்கள்ல இருந்து எல்லாவற்றிலும் வெளிப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களுடைய நலன்களை பிரதானப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு வகையில இதுதான் அசலான கூட்டாட்சிக்கான ஒரு வாய்ப்பையும் இது ஏற்படுத்தியிருக்கு. தங்களுடைய ஒற்றைத்தன்மையை இனி திணிக்க முடியாது. இது ஒரு முக்கிய தலைவலியாகவும் மோடிக்கு மாறியிருக்கு. ஏழாவதாக, தன்னை முன்னிறுத்திய இந்த தேர்தலை சந்தித்தும் பாஜக தனி பெரும்பான்மையை இந்த தேர்தலில் பெற முடியவில்லை. அப்ப மோடிங்கிற இமேஜ் வந்துட்டு உடைய ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய மேஜிக் இந்த தேர்தலில் பழிக்கல. இன்னொரு பக்கம் கூட்டணி ஆட்சி தான் இருக்கு. கூட்டணி கட்சியினர் நிறைய நிர்பந்தங்களை கொடுக்கிறப்ப, நிபந்தனைகளை விதிக்கிறப்ப மோடி அவர்களால சுதந்திரமாக செயல்பட முடியாது. வெளியிலிருந்தும் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கட்சிகள் கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனா வாக்காளர் பெருமக்களும் மோடி அவர்கள் தான் ஒரே தலைவர் அப்படிங்கிற ரீதியில இந்த தேர்தலில் வாக்களிக்கல. அப்படி இருந்தா தனிப்பெரும்பான்மையை பெற்று இருப்பாங்க. ஸோ மக்கள்கிட்டையும் சில அதிருப்திகள் வெளிப்பட்டிருக்கு. அது வாரணாசியில அவர் பெற்ற வாக்குகளே உணர்த்தும். போன தேர்தலில் பார்த்தோம்னா சுமார் நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பெற்றாரு. தற்போது சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி அடைந்திருக்கிறார். ஸோ மூணு லட்சம் வாக்குகள், மூணு லட்சம் மக்களுடைய வா நம்பிக்கையை அவர் இழந்திருக்கிறார் அப்படின்னும் புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். இப்படி இருக்க அவருடைய அந்த இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை சந்திப்பதால உட்கட்சிக்குள்ளார இருந்தும் புதிய புதிய போட்டியாளர்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அவருடைய பதவியை எதிர்பார்க்கின்ற பல்வேறு தலைவர்களும் அவரை விட நான் சூப்பரா செயல்படுவேங்க அப்படின்னு நெருக்கடிகளை கொடுக்கலாம். தன்னுடைய நாற்காலியும் தன்னுடைய இமேஜையும் காப்பாற்றிக் கொள்ளவே பெரும்பாடுபட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறார் மோடி அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள், சர்வதேச அளவுல எழுதுகின்ற முக்கியமான எழுத்தாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள். இந்த இடத்துல முக்கியமான எழுத்தாளரான திரு ஆனந்த் நீலகண்டன் அவர் எழுதின ஒரு விஷயம் தாங்க நினைவுக்கு வருது. கடவுள் உங்களுக்குள் இருப்பதாக கூறுங்கள், அல்லது அதை விட சிறப்பாக நீங்கள் தான் கடவுள் என்று கூறுங்கள். அப்போது நீங்கள் செய்யும் எது ஒன்றும், நீங்கள் செய்யும் எந்த ஒரு அதர்மமும் தெய்வீக நாடகம் என்று ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு எழுதியிருக்காரு. உண்மைதான். நாடகங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் இன்னைக்கு தெளிவோடு இருக்காங்க. அதையும் சமகாலம் உணர்த்துகிறது.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் பேங்க் லோன் வசதிகளும் உண்டு.
விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.